கட்டுநாயக்க விமான நிலையம் வந்து முக்கியமான ஒரு தகவலை நேற்று வெளியிட்டிருக்காங்க. அதில் நிறைய பேருக்கு நிறைய சந்தேகங்கள் இருக்குது. அது தொடர்பாக தான் இந்த வீடியோ. ஏனென்றால் விமான பயணங்களை மேற்கொள்ள இருக்கிறவங்க கட்டுநாயக்க விமான நிலையத்துக்கு முதல் மூன்று மணி நேரத்துக்கு முதல் வரணும் என்ற அறிவிப்பு இருந்தது. அதாவது பன்னெண்டு மணிக்கு ஃப்ளைட் வலிக்கிடுதுன்னா நாங்கள் ஒன்பது மணிக்கு ஏர்போர்ட்டில் நிற்கணும். இப்படி தான் இதுக்கு முதல்ல நடைமுறை, அது ஒரு ஒரு அறிவிப்பாக இருந்தது. மக் நாங்களும் இப்படித்தான் பயன்படுத்தி கொண்டிருக்கோம். எல்லாருமே ஒரு மூன்று மணி நேரத்துக்கு முதல் நின்றால் போதும் என்ற இதில் தான். ஆனால் இப்போ அதை வந்து நாலு மணித்தியாலமாக மாற்றிருக்காங்க. அதற்கான காரணம் வந்து அதிகரித்திருக்கிற விமான சேவைகள் கிட்டத்தட்ட பதினாலு வீதம் வந்து விமான சேவைகள் அதிகரிச்சிருக்குது. வருடத்துக்கு வந்து இந்த முதல் பத்து மாதத்தில் கிட்டத்தட்ட நாற்பத்தி நாலாயிரம் விமான சேவைகளை வந்து கட்டுநாயக்க விமான நிலையம் முன்னெடுத்திருக்குது. இப்படி அந்த சேவைகள் வந்து டூரிசம் வந்து எவ்வளோ குயிக்காக வளர்ந்து கொண்டு போகுதுன்னு தெரியும். ரெண்டாயிரம் கிட்டத்தட்ட எவ்வளவு டாலர்ஸ், அஞ்சு பில்லியன் டாலர்ஸ் டார்கெட்டை வச்சு போய் கொண்டிருக்காங்க. இந்த இதில் போய்க்கல. மற்றது எங்களோட விமான நிலையத்தை வந்து பெருசாக்கிறதுக்கு கன வருஷமாக முயற்சி செய்து அது ஒவ்வொரு முறையும் ஏதோ ஒரு அரசியல் மாற்றங்களால் தடைப்பட்டு தடைப்பட்டு இப்படியே போய் இன்னும் அந்த டெர்மினல் வந்து பெருசாக ஆக்கப்பட இல்லை. அதனால இப்போ பயணிகளோட வருகையும் அதிகரிச்சிருக்கிறதுனால நேரம் போதாமல் இருக்குது. அந்த மூன்று மணி நேரத்துக்குள்ளே வந்தாலும் சரியான நேரத்துக்கு மக்களை ஃப்ளைட்டில் ஏற்ற முடியாமல் இருக்குது. அதனால விமானங்கள் தாமதமாக போகுது. இது வந்து சிறந்த விமான சேவையை முன்னெடுக்க முடியாத ஒரு சூழ்நிலையால் நாலு மணித்தியாலமாக அறிவிச்சிருக்கிறாங்க. அதனால் விமான சேவைகளை முன்னெடுக்க இருக்கிற ஆட்கள், பயணங்களை முன்னெடுக்க இருக்கிற ஆட்கள் நான்கு மணித்தியாலத்துக்கு முன்னுக்கே விமான நிலையத்துக்கு போகணும். அதாவது உங்கள் பன்னெண்டு மணிக்கு உங்களுக்கு ஃப்ளைட்டுன்னா நீங்கள் எட்டு மணிக்கே விமான நிலையத்துக்கு உள்ளே இருக்கணும் அந்த மாதிரியான அறிவித்தலை விட்டுருக்காங்க. அதனால் இந்த அறிவிப்புக்கு பிறகு இன்றைய தினத்திலேருந்து விமான பயணங்களை முன்னெடுக்க இருக்கிறார்கள் நாலு மணித்தியாலத்துக்கு முன்னுக்கு உங்களோட பயண நேரத்துக்கு நாலு மணித்தியாலத்துக்கு முன்னுக்கே விமான நிலையத்துக்கு செல்லுங்க.